Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தேர்தலுக்கு தயாராகுமாறு ஆணைக்குழு அறிவிப்பு. கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள கிருணிகாவின் நிலை. கொழும்பு அரசியலில் ஆட்டம் ஆரம்பம். ரணிலுடன் இணைய போகும் அந்த மூவர் யார்? நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்லப்பட்ட கைதிகள் தப்பியோட்டம், காவல்துறையினர் விசாரணை. மீனவர்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. சகோதரி பாலியல் துஷ்பிரயோகம், அண்ணன் கைது. மதுபானம் என கருதி திரவத்தை பருகிய நான்கு மீனவர்கள் பலி, இருவர் கவலைக்கிடம். சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு. எட்டு மாணவர்களுக்கு திடீர் சுகவீனம், வைத்தியசாலையில் அனுமதி. தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கு தயாராகுமாறு அரசாங்க செய்தி தொடர்பாளர், பொலிஸ் மா அதிபர் மற்றும் பல நிறுவனங்களுக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு விடுத்துள்ளது. குறிப்பாக இலங்கை மின்சார சபை, நீர் வழங்கல் மற்றும் நீர் போக்குவரத்து சபை மற்றும் இலங்கை போக்குவரத்து சபை ஆகியவற்றிற்கு குறித்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை தேர்தல்கள் ஆணைக்குழு நிர்ணயித்தால் அதற்கு தேவையான சகல ஏற்பாடுகளும் தயாராக உள்ளதாக அரசாங்க ஊடக பணிப்பாளர் கங்காணி கல்பனா லியனகே தெரிவித்துள்ளார். இதேவேளை நாடளாவிய ரீதியில் உள்ள வாக்களிப்பு நிலையங்களின் குறைபாடுகள் தொடர்பில் அறிக்கை ஒன்றை வழங்குமாறு அனைத்து கிராம உத்தியோகத்தர்களுக்கும் கடந்த வாரம் அறிவிக்கப்பட்டதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரட்நாயக்கா குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி தொடக்கம் முதல் அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதிக்கிடையில் நடத்தப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு கூறியுள்ளது. மூன்று வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர சிறைச்சாலை வைத்தியரிடம் அழைத்து செல்லப்பட்டுள்ளார். மருத்துவ அறிக்கை பெறுவதற்காக அவர் அழைக்கப்பட்டுள்ளார். எனினும் அவர் வெலிக்கடை மகளிர் சிறைச்சாலையின் ஆர் அறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஹிருணிகா பிரேமச்சந்திரவும் ஏனைய கைதிகளுக்கு வழங்கப்படும் ஆடையுடன் அறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. தெமட்டகொட பிரதேசத்தில் கடையொன்றில் பணிபுரிந்த இளைஞரை கடத்தி சென்ற குற்றச்சாட்டின் பேரில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் மூன்று வருட கடூழிய சிறை தண்டனை விதித்துள்ளது.
குற்றம் சாட்டப்பட்ட கிருணிகா பதினெட்டு குற்றச்சாட்டுகளில் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டதோடு ஒவ்வொரு குற்றச்சாட்டிற்கும் தலா இருபதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். அபராத தொகையை செலுத்த தவறினால் ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் மேலதிகமாக ஆறு மாத சிறை தண்டனை விதிக்கப்படும் என உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை கிருணிகாவுக்கு வழங்கப்பட்ட தண்டனைக்கு எதிராக எதிர்வரும் திங்கட்கிழமை மேன்முறையீடு செய்யவுள்ளதாக அவரின் சட்டத்தரணிகள் தெரிவித்துள்ளனர். எதிர்வரும் இரண்டாம் தேதி அதிபர் ரணில் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நால்வர் ஆளும் கட்சியில் அமர தயாராக உள்ளதாக மிகவும் நம்பகமான வட்டாரம் ஒன்று தெரிவித்துள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் அரசாங்கம் ஏற்கனவே கலந்துரையாடலை முடித்துள்ளதாகவும் அந்த வட்டாரங்கள் தெரிவித்தன. இதுகுறித்து ஐக்கிய மக்கள் சக்தியின் ஒருவரிடம் குறித்த ஊடகம் கேட்டபோது தனக்கும் இதுபோன்ற செய்தி வந்ததாக குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ராஜித சேனாரத்ன, பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா மற்றும் பாட்டலி சம்பிக்க ரணவக்க ஆகியோரும் அரசாங்கத்துடன் கூட்டணி அமைக்க தயாராகி வருவதாக அரசாங்கத்தின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். எனினும் ராஜிதவை தவிர மற்ற இருவரும் இதனை முற்றாக மறுத்திருந்தனர். எதிர்வரும் இரண்டாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் அதிபர் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிடவுள்ளார். அந்த அறிக்கையின் பிரகாரம் அதிபரின் அறிக்கை மீதான விவாதத்தை நாளை மறுதினம் நடத்த அரசாங்கம் உத்தேசித்துள்ளது. வரக்காபொல துல்கிரிய நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லப்பட்ட இரு கைதிகள் கைவிலங்குகளுடன் தப்பிச் சென்றுள்ளதாக வரக்காபொல காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறிப்பிட்ட சிறைச்சாலையில் உள்ள இரண்டு கைதிகளே இவ்வாறு தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு குறித்த சம்பவமானது நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் களுத்துறை கோணப்புல பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய நபரொருவரும் மற்றும் ஹொரணை பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தொன்பது வயதுடைய நபரொருவருமே தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தப்பி சென்ற இரு கைதிகளுக்கு எதிராக பெல்மடுல்ல, அத்தனகல்ல, ஹொரணை மற்றும் வரக்காபொல ஆகிய நீதிமன்றங்களில் பல வழக்குகள் இருப்பதாகவும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் அரபிக் கடற்பரப்பு மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சிவப்பு அறிவித்தல் ஒன்றை விடுத்து வளிமண்டலவியல் திணைக்களம் இதனை தெரிவித்துள்ளது. அதன்படி ஆறு மற்றும் இருபது வடக்கு அட்சரேகை மற்றும் ஐம்பத்தைந்து மற்றும் எழுபது கிழக்கு தீர்க்க ரேகைக்கு இடைப்பட்ட பகுதியில் மணிக்கு எழுபது தொடக்கம் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக குறித்த பிரதேசத்தில் மீன்பிடி மற்றும் கடத்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடும் தொழிலாளர்கள் உடனடியாக நிலத்திற்கு அல்லது பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. அதேபோல் மறு அறிவித்தல் வரை அந்த கடற்பரப்பில் கடத்தொழிலில் ஈடுபட வேண்டாம் என மீனவர்கள் மற்றும் கடல்சார் சமூகத்தினருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. கோமாகமவில் தனது பதினாறு வயது சகோதரியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் மூத்த சகோதரன் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக கோமாகம போலீஸ் தலைமையக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் கோமாகம பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய நபர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை கோமாகம நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் சம்பவம் தொடர்பாக கோமாகம தலைமையக போலீசார் மேலதிக விசாரணைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். கடலில் மிதந்த போத்தலில் காணப்பட்ட திரவத்தை மதுபானம் என கருதி அதனை பருகிய ஆறு மீனவர்களில் நால்வர் உயிரிழந்துள்ளனர். கடத்தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களம் இதனை அறிவித்துள்ளது. குறித்த சம்பவத்தில் இருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கைக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரிப்பை பதிவு செய்து வருவதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த மாதத்தின் இதுவரையான காலப்பகுதியில் எண்பத்தி நான்காயிரத்து முன்னூற்றி எண்பத்தி மூன்று சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியாவிலிருந்து இருபத்தி இரண்டாயிரத்து அறுநூற்றி இருபத்தி ஒன்பது பேரும், பிரித்தானியாவிலிருந்து ஆறாயிரத்து எழுநூற்றி முப்பது பேரும், சீனாவிலிருந்து ஆறாயிரத்து இருநூற்றி இருபத்தி ஏழு பேரும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இந்த வருட ஆரம்பம் முதல் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் ஒன்பது லட்சத்து எண்பத்தோராயிரத்து நூற்றி அறுபத்தி இரண்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. மன்னார்மடு கல்வி வலயத்துக்குட்பட்ட பாடசாலை ஒன்றில் பயிலும் எட்டு மாணவர்கள் திடீர் சுகவீனம் காரணமாக நேற்றைய தினம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஒன்பது வயதுடைய எட்டு மாணவர்களே இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவர்களில் மாணவர் ஒருவர் தாம் வீட்டிலிருந்து கொண்டு சென்ற ஆமணக்கு விதைகளை ஏனைய மாணவர்களுக்கு பகிர்ந்தளித்துள்ளார். அதனை உட்கொண்ட மாணவர்களே இவ்வாறு சுகவீனம் அடைந்துள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் குறித்த எட்டு மாணவர்களும் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.